நடிகர் sarathkumar போல கட்சி ஆரம்பித்து அதனை கலைப்பதற்கு நான் கட்சியை ஆரம்பிக்காமலேயே போய்விடுவேன் என நடிகர் mansoor alikhan செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
இணைச்சிட்டாங்க. இப்போ
நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளிய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? sarathkumar அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமா, அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார், அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து? இப்ப இன்னைக்கு நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா? இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். 10 பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனால தான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.